விருந்தினர் உபசரிப்பு. மாணவர்கள் அனைவரும் சிறப்பு விருந்தினர்களுக்கு உபசரிப்பு செய்யும் போது மாணவர்கள் அனைவரும் கரகோஷம் எழுப்புமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதலாவதாக திராவிடர் கழகம் பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் ஆ அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நம் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பேபி குருநாத் அம்மா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். அடுத்ததாக அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நம் தமிழ்துறை தலைவர் உமா அம்மா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார். தமிழ்துறைக்கு சிறப்பான ஒரு அறக்கட்டளையை கொடுத்ததற்கு நாம் எல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி சொல்ல மட்டுமா கடமைப்பட்டிருக்கிறோம், பொன்னாடை போற்றவும் கடமைப்பட்டிருக்கிறோம். நமது எமரால்டு பதிப்பக உரிமையாளர் முனைவர் கோ ஒளிவண்ணன் ஐயா அவர்களுக்கு வேதியியல் துறை முனைவர் வெங்கடேசன் கல்லூரி குழு உறுப்பினர் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றுவார். ஒளிவண்ணன் ஐயா அவர்களுக்கு முனைவர் அரசி அம்மா கல்லூரி குழு தலைவர் கல்லூரி குழு உறுப்பினர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். ஒளிவண்ணன் ஐயா அவர்கள் நம் கல்லூரி முதல்வருக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். நம் கல்லூரி முதல்வர் முனைவர் பேபி குருநாத் அம்மா அவர்களுக்கு பொன்னாடை ஊற்றி கௌரவிக்கப்படுகிறது. தமிழ்துறை தலைவர் உமா அம்மா அவர்களுக்கு அடுத்ததாக தமிழ்துறை தலைவர் உமா அம்மா அவர்களுக்கு நமது சிறப்பு விருந்தினர் அருள்மொழி அம்மா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். விருந்தினர் உபசரிப்பு நிறைவாக நடைபெறுகிறது. அடுத்ததாக திராவிடர் கழகம் பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் ஆ அருள்மொழி அம்மா.